ஒழுங்குமுறை சட்டம் இயக்குநர்களின் பதவிக்காலத்தை எவ்வளவு ஆண்டாக உயர்த்தியது? ஏ ஒரு ஆண்டு, பி ரெண்டு ஆண்டுகள், சி மூன்று ஆண்டுகள், டி நான்கு ஆண்டுகள். இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா நான்கு ஆண்டுகளாக மாற்றி அமைத்தது. இயக்குனர் குழுவில் இருந்த அந்த உறுப்பினர்களின் பதவிக்காலம் வந்து ஓராண்டிலிருந்து நான்கு ஆண்டுகளாக மாற்றப்பட்டது. அடுத்து ஒழுங்குமுறை சட்டத்தின்படி இயக்குநர்களின் எவ்வளவு பங்கு உறுப்பினர்கள் ஆண்டுதோறும் ஓய்வு பெறுகிறார்கள்? எவ்வளோ பேர்னா நான்கில் ஒரு பங்கு பேர் வந்து ஓய்வு பெறுவாங்க. நான்கில் ஒரு பங்கு ஓய்வு பெற்று மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படும் தகுதியை இழந்தவர்களாவார். ஒரு தடவை நாலு வருஷம் இருந்துட்டாங்கன்னா திரும்ப அவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட மாட்டாங்க. அடுத்து வங்காள ஆளுநரின் பதவி பெயர் எந்தவாறு மாற்றப்பட்டது? இந்த வங்காள ஆளுநரின் பதவி பெயர் எவ்வாறு மாற்றப்பட்டதுன்னா ஏ வங்கி அதிகாரி, பி வங்காள ஆளுநர் ஜெனரல், சி மேல் ஆளுநர், டி தலைமை ஆளுநர். இதுக்கு ஆன்சர் வந்து என்னென்னா பி வங்காள ஆளுநர் ஜெனரல். இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைமை ஆளுநர். இந்த வங்காள ஆளுநர் அப்படின்றவர் வந்து இனிமேல் வந்து வில்லியம் கோட்டையின், அதாவது கல்கத்தாவில் இருக்கிற அந்த வில்லியம் கோட்டையின் தலைமை ஆளுநர் என்று அழைக்கப்படுவார். அப்போ வங்காள ஆளுநரின் பதவி பெயர் வந்து எந்த வாரம் மாறிச்சுன்னா தலைமை ஆளுநர். தலைமை ஆளுநரின் பதவிக்காலம் எவ்வளவு ஆண்டுகள்? எத்தனை ஆண்டுகள்னு பார்த்தா ஐந்து ஆண்டுகள். தலைமை ஆளுநர் என்பதுதான் வந்து கவர்னர் ஜெனரல். அடுத்து ஆளுநருக்கு உதவியாக அமைக்கப்பட்ட ஆலோசனை குழுவில் எத்தனை பேர்கள் இருந்தார்கள்? இந்த தலைமை ஆளுநர், அதாவது இந்த கவர்னர் ஜெனரலுக்கு ஆலோசனை வழங்குறதுக்காக ஒரு குழு இருந்துச்சு. அதில் வந்து எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது நான்கு பேர் இருந்தார்கள். ஆலோசனை குழுவின் முடிவுகள் எப்பொழுதும் எவ்வாறு அமலும் பெற வேண்டும்? ஏ தலைமை ஆளுநரின் தனிப்பட்ட முடிவு, பி பெரும்பான்மை முடிவு, சி அனைத்து உறுப்பினர்களின் ஒப்புதல், டி உயர்நீதிமன்ற அனுமதி. இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை முடிவு. அதாவது நான்கு உறுப்பினர்கள் இருந்தாங்கல்ல, அந்த நான்கு உறுப்பினர்களில் மூணு பேர் எதற்கு ஆதரவு தெரிகிறாங்க தெரிவிக்கிறாங்களோ அதன்படி தான் வந்து முடிவு எடுக்க வேண்டும். மாறாக இப்போ வந்து ரெண்டு ரெண்டு பேர், ரெண்டு ஓட்டு இதுக்கு ரெண்டு ஓட்டு இதுக்கு அப்படின்னு விழும்போது அந்த இடத்துல தலைமை ஆளுநர், அதாவது கவர்னர் ஜெனரல் வந்து அதை வந்து தீர்மானிக்கும் உரிமை வந்து அவருக்கு வழங்கப்பட்டது. அந்த வாக்குரிமை அவருக்கு வழங்கப்பட்டது சமமாக ஆகும்போது.
தலைமை ஆளுநருக்கு மற்றும் அதாவது கவர்னர் ஜெனரலுக்கு மற்றும் அவரது ஆலோசனை குழுவுக்கு எந்த விஷயங்களில் பிற மாகாணங்களை, அதாவது பம்பாய் மற்றும் மதராஸ் மாகாணங்களை கட்டுப்படுத்த அதிகாரம் அளிக்கப்பட்டது? எந்த இதுலன்னு பார்த்தீங்கன்னா போர், அமைதி உடன்பாடு போன்ற விவகாரங்களில் மற்ற மாகாணங்களை கட்டுப்படுத்த அதிகாரம் வழங்கப்பட்டது. அப்போது மதராஸ் மற்றும் பம்பாய் மாகாணங்களுக்கு முன்னோடியாக ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி இந்த கல்கத்தா மாகாணம் செயல்பட்டது. அடுத்து உச்ச நீதிமன்றம் எங்கே அமைந்தது? A Bombay, B Chennai, C Calcutta, D London. எங்கன்னா நம்ம இந்தியாவில் கல்கத்தாவில் முதல் உச்ச நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டது. இதை வழிவகை செய்த சட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை சட்டம். இந்த ஒழுங்குமுறை சட்டத்தின்படி தான் முதல் முதல்ல ஒரு உச்ச நீதிமன்றம் இந்தியாவில் அமைக்கப்பட்டது. அப்போது உச்ச நீதிமன்ற விவகாரம் எப்படி இயங்கும்? இந்த உச்ச நீதிமன்றம் வந்து எப்படி இயங்குச்சு? ஏ தலைமை ஆளுநரும் ஆலோசனை குழுவும் இணைந்து, பி தனியாய் முழுமையாக அதிகாரம் கொண்டது, சி மாநில அரசுடன் இணைந்து, டி மாகாண ஆளுநரின் கட்டுப்பாட்டில். இப்போ வந்து நம்ம வந்து நிர்வாகத்துறை, நீதித்துறை, சட்டத்துறைன்னு பிரித்து வச்சுருக்கிறோம்ல, அதே மாதிரி தான் இந்த உச்ச நீதிமன்றமும் வந்து நீதித்துறை வந்து தனியாக முழுமையாக சுதந்திரமாக கொண்டது. இதில் வந்து தலைமை ஆளுநரும் அவர் குழுவும் இல்லை மாகாண ஆளுநரும் அவங்களுடைய குழுவும் எதுவுமே வந்து இந்த உச்சநீதிமன்றத்தை கட்டுப்படுத்த முடியாது. அவை வந்து தனித்து இயங்கும். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு அரச பட்டயத்தின்படி உச்சநீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டது. அரசு பட்டயம். உச்சநீதிமன்றத்தில் எத்தனை நீதிபதிகள் இருந்தனர்? எத்தனை நீதிபதிகள் இருந்தாங்கன்னா ஏ ஒரு தலைமை நீதிபதி ப்ளஸ் மூன்று தலைமை அதாவது துணை நீதிபதிகள் இருந்தாங்க. ஒரு தலைமை நீதிபதி ப்ளஸ் மூன்று துணை நீதிபதிகள். அப்போ உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சர் எலிஜா இம்பே என்பவர் தான் வந்து முதல் தலைமை நீதிபதியாக இருந்தார். அடுத்து ஒழுங்குமுறை சட்டம் எந்த ஆண்டில் அமலுக்கு வந்தது? ஏ ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது, பி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு, சி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு, டி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ஒழுங்குமுறை சட்டம். தலைமை ஆளுநர் மற்றும் ஆலோசனை குழு உறுப்பினர்கள் பரிசு பொருட்கள், நிதி வெகுமதிகள் பெறுவது எப்படி இருக்கிறது? என்னென்னா இவை வந்து தடை செய்யப்பட்டது. யாருமே வந்து எந்த ஒரு பொருளும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பரிசு பொருட்களை வாங்குறதுக்கு இந்த ஒழுங்குமுறை சட்டம் தடை விதித்தது. தலைமை ஆளுநரும் சரி, ஆலோசனை குழு உறுப்பினர்களும் சரி, உச்சநீதிமன்ற நீதிபதிகள், அப்புறம் வணிக குழு பணியாளர்கள் எவருமே வந்து என்ன பண்ணுறது, பரிசு பொருளை வாங்கக்கூடாது, நீதிமதி நிதி வெகுமதிகளை எங்கேயும் யார்கிட்டையும் வாங்கக்கூடாதுன்ட்டு சட்டம் போட்டது. அதுதான் ஒழுங்குமுறை சட்டம்.
ஒழுங்குமுறை சட்டத்தின் படி அதிகபட்ச உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வளவு? எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு உறுப்பினர்கள் இருந்தாங்க இங்கிலாந்தில். ஒழுங்குமுறை சட்டத்தின் மூலம் இந்தியாவில் எந்த அமைப்பில் முதன் முதலில் மாற்றம் ஏற்பட்டது? எதுனா பி வணிக குழுவின் அந்த நிர்வாக முறையில் மாற்றம் ஏற்பட்டது, பி. அதே மாதிரி முதல் முதல்ல நீதிமன்றமும் ஏற்படுத்தப்பட்டது. முதல் கேள்வி, ஒழுங்குமுறை சட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன? இந்த ஒழுங்குமுறை சட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன? இதற்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ வணிக குழுவின் அலுவல்களை இங்கிலாந்து நாடாளுமன்றம் கட்டுப்படுத்தியது. அதாவது வணிக குழுவின் அலுவல்களை வந்து நாடாளுமன்றம் தனது கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்ததே வந்து இந்த ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று. அப்போ வணிக குழுவின் அலுவல்களை கட்டுப்படுத்திய சட்டம் தான் ஒழுங்குமுறை சட்டம். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நாடாளுமன்றம் இந்திய மக்களின் நலனில் அக்கறை கொண்டுள்ளது என்பது தான் வந்து இந்த சட்டம் வந்து வெளிப்படுத்தியது. அந்த வ வணிகக்குழு அந்த உறுப்பினர்களின் அந்த மேம்போக்கான தன்மைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது தான் வந்து இந்த சட்டம். அடுத்து இரண்டாவது கேள்வி, ஒழுங்குமுறை சட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது? ஏ ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று. ஒழுங்குமுறை சட்டத்தின் மிகப்பெரிய நிறை என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஏ இந்தியாவில் புதிய நீதிமுறை அமைக்கப்பட்டது. பி வணிக குழுவின் தன்னிச்சையான ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பது. சி தலைமை ஆளுநருக்கு மேலான அதிகாரம் கொடுத்தல். டி இந்திய மக்களுக்கு முழு சுதந்திரம் வழங்கல். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வணிக குழுவின் அந்த தன்னிச்சையான அந்த அதிகாரப்போக்கை வந்து அந்த மாதிரி ஒரு முறைக்கு வந்து முற்றுப்புள்ளி வைப்பது தான் வந்து இந்த ஒழுங்குமுறை சட்டத்தின் ஒரு மிகப்பெரிய நிறையாக காணப்பட்டது. அப்போ ஒழுங்குமுறை சட்டத்தின் அந்த வணிக குழுவின் தன்னிச்சையான ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பது. ஒழுங்குமுறை சட்டத்தின் மிகப்பெரிய குறை என்ன? ஏ நாடாளுமன்றம் கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தது. அடுத்தது பி தலைமை ஆளுநருக்கு போதிய அதிகாரம் அளிக்கப்படவில்லை. சி இந்திய மக்களின் நலனில் அதிகாரம் அதிக அக்கறை இல்லை. டி வணிக குழுவின் அதிகாரத்தை அதிகரித்தது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தலைமை ஆளுநருக்கும் போதிய அதிகாரம் அளிக்கப்படவில்லை. ஏன்னா ஒரு தலைமை ஆளுநர் ப்ளஸ் நான்கு ஆலோசனை குழு உறுப்பினர்கள் என்று இருந்தாங்க. இந்த ஆலோசனை குழு உறுப்பினர்கள் யா எந்த ஒரு விஷயத்தையும் தீர்மானம் செய்யும்போது எந்த சைடு ஓட்டு மெஜாரிட்டி அதிகமாக இருக்குதோ அதன்படி தான் முடிவு செய்ய வேண்டும். சப்போஸ் இப்போ நாலு பேர் மூணு பேர் ஒரு கேங்காக சேர்ந்து ஒரு ஒரு தீர்மானத்தை ஆதாரிக்கும் போது அதுக்கு தான் வந்து முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். தலைமை ஆளுநரோட இது வந்து அங்கே செல்லவில்லை. மாறாக ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்னு ஒரு சமநிலை வரும்போது மட்டும்தான் வந்து தலைமை ஆளுநருக்கு ஓட்டளிக்க உரிமை உண்டு, தீர்மானம் எடுக்க முடிவு செய்ய முடியும். மற்றபடி அந்த ஆலோசனை அதிகாரத்துக்கு தான் வந்து ஆலோசனை குழுவுக்கு தான் அதிகாரம் அளிக்கப்பட்டது. தலைமை ஆளுநருக்கு போதிய அதிகாரம் அளிக்கப்படவில்லை. அதுதான் வந்து இந்த ஒழுங்குமுறை சட்டத்தின் மிக குறைய பெரிய குறைபாடாக இருந்தது. ஆலோசனை குழுவிற்கு உச்ச அதிகாரம் அளிக்கப்பட்டது.
இதனால் தலைமை ஆளுநர் எடுக்கும் முடிவுக்கு வந்து தடை செய்து நிர்வாக முடக்கம் ஏற்பட்டது. அதே கேள்விதான், ஆலோசனை குழுவிற்கு எவ்வாறு அதிகாரம் வழங்கப்பட்டது? ஏ எந்தவித தடையும் இல்லை, பி தனக்கு தேவையான அதிகாரம் வழங்கப்பட்டது, சி உச்ச அதிகாரம் வழங்கப்பட்டது, டி அதிகாரமின்றி இருந்தது. ஆலோசனை குழுவிற்கு தான் வந்து உச்ச அதிகாரம் வழங்கப்பட்டது. அடுத்து, தலைமை ஆளுநரின் முடிவுகளை தடுக்கும் அமைப்பு எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ நாடாளுமன்றம், பி வணிகக்குழு, சி ஆலோசனை குழு, டி இந்திய மக்கள். எதுனா தலைமை ஆளுநருடைய அந்த ஆலோசனை குழு. இவங்க மெஜாரிட்டியாக இருந்தாங்கன்னா இந்த குழு என்ன சொல்லுதோ அதை தான் வந்து தலைமை ஆளுநர் முடிவெடுக்கணும். அப்போது தடுக்கும் அமைப்பு எதுன்னு கேட்டாங்கன்னா சி ஆலோசனை குழு. ஒழுங்குமுறை சட்டத்தின் இருந்த இந்த குறைகள் எப்போது சில சரி செய்யப்பட்டன? ஏ ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில், பி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கில், சி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில், டி ஆயிரத்தி எட்நூறில். எப்போனா பி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு பிட் இந்திய சட்டத்தின் மூலமாக இதிலிருந்து அந்த குறைகள் எல்லாம் வந்து சரி செய்யப்பட்டன. அடுத்த கேள்வி, வாரன் ஹேஸ்டிங்ஸ் எந்தெந்த போர், அவர் வந்து தலைமை ஆளுநராக இருந்தபோது எந்தெந்த போர்களில் ஈடுபட்டார் அப்படின்னு பார்த்துருக்குறாங்க, கேட்டுக்கிறாங்க. இதற்கு ஆன்சர் வந்து ஏ ரோஹிலா போர் மற்றும் முதல் மராட்டிய போர். அதே வேளையில் இரண்டாம் ஆங்கில மைசூர் போர்லையும் வந்து இவர் ஈடுபட்டிருந்தார். அப்போ வாரன் ஹேஸ்டிங்ஸ் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற போர் எதுன்னு கேட்டாங்கன்னா ரோஹிலா போர், ரெண்டாவது ஆங்கிலோ மராட்டிய போர், மூன்றாவது இரண்டாம் ஆங்கிலோ மைசூர் போர். இதெல்லாம் வந்து வாரன் ஹேஸ்டிங்ஸ் காலத்தில் தான் நடைபெற்றது. இவரும் வந்து விரிவாக்க கொள்கையை நிகழ்த்தினார், அதற்கு புகழ் பெற்றவராக இருந்தார். மிக முக்கியமான கேள்வி, ஒழுங்குமுறை சட்டம் இந்திய நிர்வாகத்திற்கு இந்திய நிர்வாகத்திற்கு என்ன வகையில் துவக்கமாக இருந்தது? ஏ வர்த்தக குழுவின் கட்டுப்பாட்டை அதிகரித்தது, பி இந்தியாவின் எதிர்கால நிர்வாகத்திற்கும் சட்டங்களுக்கும் வரைவு சட்டமாக மாறியது, சி இந்திய மக்களுக்கு முதல் சுதந்திரமாக மாறியது, டி பிரிட்டிஷ் படைகளுக்கு அதிகாரம் அளித்தது. என்னன்னா இந்திய நிர்வாகத்திற்கு மற்றும் சட்டங்களுக்கு ஒரு முதல் படியாக அமைந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டம். அதற்கு இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பி இந்தியாவின் எதிர்கால நிர்வாகத்திற்கும் சட்டங்களுக்கும் ஒரு வரைவு சட்டமாக அமைந்தது. எது? இந்த ஒழுங்குமுறை சட்டம். வணிக குழுவின் அலுவல்களில் நாடாளுமன்றம் என்ன செய்தது? ஏ அவற்றை புறக்கணித்தது, பி அவற்றை தன்னிச்சையாக நிர்வகித்தது, சி அவற்றை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது, டி வேறு குழுவுக்கு ஒப்படைத்தது. அவற்றை என்ன பண்ணுறது? கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது. இது இங்கிலாந்து நாடாளுமன்றம் வணிக குழுவின் அலுவல்களை. ஏன்னா வணிக குழு திவாலார நிலைமைக்கு போச்சு, இங்கிலாந்து அரசிடம் கடன் கேட்டது. அதனால் அவற்றை ஒழுங்குபடுத்துவதற்கு அந்த நாடாளுமன்றம் மூலமாக இந்த தனித்தனி இந்த சட்டம் இயற்றப்பட்டது.
ஒழுங்குமுறை சட்டம் இந்திய மக்களின் நலனில் என்ன காட்டியது? ஏ அக்கறையின்மை, பி சரியான தெய்வீக கவனம், சி அக்கறை கொண்டிருப்பதை காட்டியது, டி அதிக சுமைகளை விதித்தல். சி அக்கறை கொண்டிருப்பதை காட்டியது. வாரன் ஹேஸ்டிங்ஸ் இரண்டாவது ஆங்கில மைசூர் போர் எந்த ஆண்டில் நடந்தது? இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் எல்லாமே தப்பாக இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு வரை நடைபெற்றது. என்னது? இரண்டாவது மைசூர் போர். ஒழுங்குமுறை சட்டத்தின் குறைகள் எவற்றில் இருந்தது? எதுன்னு பார்த்தீங்கன்னா பி ஆலோசனை குழு முடிவுகளை தடுப்பது. இந்த ஆலோசனை குழு வந்து கவர்னர் எடுக்கிற அந்த முடிவுகளை வந்து தடுப்பது. இதுதான் வந்து இந்த ஆலோசனை குழுவோட முடிவாக இருந்தது. தலைமை ஆளுநருக்கு ஒரு அதிகாரம் இல்லாத நிலைமை இருந்தது. பிட் இந்திய சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? எப்போதுனா ஏ ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு. பிட் இந்திய சட்டத்தின் முக்கிய பங்கு என்ன? இந்த பிட் இந்திய சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் இயற்றப்பட்டது. இதன் முக்கிய பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட இந்த ஒழுங்குமுறை சட்டத்தின் குறைகளை சரி செய்தது. இந்த ஒழுங்குமுறை சட்டத்தின் மூலம் தலைமை ஆளுநருக்கு ஏற்பாடான அதிகாரம் ஏன் போதியதில்லை என்றார்? ஏன்னா ஏ ஆலோசனை குழுவின் உச்ச அதிகாரம் காரணமாக. வாரன் ஹேஸ்டிங்ஸ் விரிவாக்க கொள்கையின் முக்கிய அம்சம் என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா போரின் வெற்றி. அவர் ரோஹிலா போர், முதல் ஆங்கில மராட்டிய போர், இரண்டாம் ஆங்கில மைசூர் போர் ஆகியவற்றில் வெற்றி பெற்றார். ரோஹில்லா போர் எந்த வருடத்தில் நடந்தது? இந்த ரோஹில்லா போர் வந்து எந்த வருஷம் நடந்துச்சுன்னு கேட்டுக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு. வணக்கம். முதல் கேள்வி, ரோஹில்லா போர் எந்த ஆண்டு நடந்தது? ஏ ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு, பி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு, சி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு, டி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கு. இதற்கான விடை ரோஹில்லா போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு. இரண்டாவது கேள்வி, ரோஹில்லா போர் நடைபெற்ற இடம் எது? எந்த இடத்துல நடக்குது? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு நடந்துச்சு. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ரோஹில்கண்ட். இந்த ரோஹில்கண்ட் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா மராட்டிய பகுதிக்கும் அயோத்திக்கும் இடையே இருந்த ஒரு சிறு அரசு தான் வந்து இந்த ரோஹில்கண்ட். ரோஹில்கண்டின் ஆட்சியாளர் யார்? A Hafiz Rahmat Khan, B Warren Hastings, C Madhavrao, D Raghunatha Rao. இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹே ஹபீஸ் ரஹமத் கான் தான் வந்து ரோஹில்கண்டின் ஆட்சியாளர்.
அதாவது ரோஹில்கண்ட் அதிபர், அந்த ரோஹில்கண்ட் ராஜா மற்றும் அயோத்தி நவாப் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் செய்த உடன்படிக்கை என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு உடன்படிக்கையை செய்து கொள்கிறார். யார்? ரோஹில்கண்ட் அரசர். யார்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா அயோத்தி நவாப் கிட்ட. அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்டணத்தை தருமாறு ஒரு ஒப்பந்தம், பாதுகாப்பு உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் இது வந்து இந்த ரோஹில்கண்ட் என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா மராட்டியத்துக்கும் அயோத்திக்கும் இடைப்பட்ட அரசு. அப்போ மராட்டியர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகும் என்பதால் வந்து அயோத்தி நவாப்புடன் உடன்படிக்கை செய்து கொண்டார். ஆனால் மராட்டியர் தாக்காதனால இவர் வந்து எந்த ஒரு பணமும் வந்து தரலை. யாருக்கு? அயோத்தி நவாப்புக்கு. இதனால் அந்த பணத்தை தருவதற்கு காலம் தாமதம் செய்கிறனால என்ன பண்ணுறாரு, அயோத்தி நவாப் வந்து ஆங்கிலேயருடன் சேர்ந்து கொண்டு ரோஹில்கண்டை தாக்குறாரு. ரோஹிலா போர் யாரால் ஆதரிக்கப்பட்டது? யாரால்னா வாரன் ஹேஸ்டிங்ஸால் ஆதரிக்கப்பட்டது. அயோத்தி நவாப்பும் வாரன் ஹேஸ்டிங்ஸும் சேர்ந்து கொண்டு என்ன பண்ணுறாங்க, ரோஹில்கண்ட் மீது படையெடுக்கிறாங்க. இப்போ ரோஹில்கண்டுக்கு எதிராக பிரிட்டிஷ் துருப்புகளை அனுப்பிய வாரன் ஹேஸ்டிங்ஸு கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். ரோஹில்லா போர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் நடந்த சமயத்தில் பிரிட்டிஷ் ஆட்சியில் இருப்பவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ். இது வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி தந்தது மற்றும் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். ரோஹில்கண்டிற்கு எதிராக பிரிட்டிஷாரின் உதவி பெற்ற நபர் யார்? அவருடைய பெயர் என்ன? அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்தி நவாப். அவருடைய பெயர் என்ன என்பதை கமெண்ட் செய்யுங்கள். அடுத்து வாரன் ஹேஸ்டிங்ஸ் காலத்தில் நடந்த முதல் போர் வந்து ரோஹிலா போர். இரண்டாவது வந்து முதல் ஆங்கிலே மராட்டிய போர். இந்த முதல் ஆங்கில மராட்டிய போர் எந்த ஆண்டு நடைபெற்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா பி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரை சுமார் ஏழு ஆண்டுகள் இந்த போர் நடைபெற்றது. அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்தில் பேஷ்வா பதவிக்காக போட்டியிட்டவர்கள் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா மாதவராவ் மற்றும் அவரது சித்தப்பா ரகுநாத ராவ். இவங்க இருவரும் வந்து என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்தில் பேஷ்வா பதவிக்காக போட்டி போடுறாங்க. இப்போ இந்த ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு முக்கியமான போர் நடைபெற்றது. அந்த போர் வந்து மூன்றாம் பானிபட் போர். அதில் வந்து மராட்டியர்கள் பெரும்பாலும் ஒற்றுமையின்றி காணப்பட்டனர். அவங்க வந்து தோற்கடிக்கப்பட்டனால அவங்க வலிமை குன்றி காணப்பட்டார்கள். புரந்தர் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் யாருடன் நடந்தது? யார்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா நானா பட்னாவிஸ் கிட்ட நடந்தது. இரண்டாம் ஆங்கில மைசூர் போர் எந்த ஆண்டுகளில் நடைபெற்றது? பி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு வரை நான்கு ஆண்டுகள் நடைபெற்றது.
இரண்டாம் மைசூர் போரின் போது மரணம் அடைந்தவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐதர் அலி. திப்பு சுல்தானின் தந்தை ஐதர் அலி இரண்டாம் மைசூரின் போது புற்றுநோயால் மரணம் அடைந்தார். அடுத்து சால்பை உடன்படிக்கை எப்பொழுது கையெழுத்தானது? எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில். இதோடு மராட்டியருக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே சுமார் இருபது ஆண்டுகள் ஒரு மோதல் இல்லாமல் போனது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றில் மைசூரை தாக்கியவர்கள் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா மராட்டியர்கள். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் நடைபெற்ற உடன்படிக்கை எது? எந்த உடன்படிக்கை செய்து கொண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா மங்களூர் உடன்படிக்கை. யார்? திப்பு சுல்தானும் ஆங்கிலேயரும் செய்து கொண்டனர். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் ஹைதர் அலி யார் தலைமையில் ஆக்கப்பட்ட போருக்கு எதிராக வெற்றிகரமாக போராடினார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி கர்னல் பெய்லி என்பவரை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் முறியடித்து என்ன பண்ணுறார்? ஆற்காட்டை கைப்பற்றினார். ஹைதர் அலி இறந்த வருடம் இது எதுனா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. அதாவது தனது அறுபது வயதில் புற்றுநோயால் ஹைதர் அலி இறந்தார். இரண்டாம் மைசூர் போர் முடிவில் எதை அடைந்தனர்? எதுனா போர்க்கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். மற்றொன்று கைப்பற்றிய இடங்களை வந்து தாங்கள் கைப்பற்றிய பகுதிகளை வந்து திரும்ப அவர் அவரிடமே ஒப்படைக்க கொண்டனர். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து வரை பிரிட்டிஷ் கவர்னர் ஜெனரலாக, அதாவது தலைமை ஆளுநராக இருந்தவர் யார்? யார்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ். அடுத்து மகாதாஜி சிந்தியா யாருக்கு எதிராக போராடினார்? யாருக்கு? பிரிட்டிஷாருக்கு எதிராக போராடினார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் பிரிட்டிஷார் மற்றும் மகாதாஜி சிந்தியாவுக்கு இடையே உடன்படிக்கை ஏற்பட்டது. இது வந்து சால்பை உடன்படிக்கை என்று அழைக்கப்பட்டது. அதோடு முதல் மராட்டிய போர் முடிவுக்கு வந்தது. இன்றைய தலைப்பு பிட் இந்திய சட்டத்தை பற்றி பார்க்கலாம். பிட் இந்திய சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? ஏ ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று, பி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று, சி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு, டி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பிட் இந்திய சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு, ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று. ரெண்டாவது கேள்வி, பிட் இந்திய சட்டத்தை கொண்டு வந்த பிரதமர் யார்? A Robert Clive, B Warren Hastings, C Wellesley, D William Pitt. இதற்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை வில்லியம் பிட், ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு இந்த சட்டம். அதே நேரத்தில் ஒழுங்குமுறை சட்டம் நார்த் புரூத் அப்படின்றவர் தான் இங்கிலாந்தின் பிரதமராக இருந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வரப்பட்டது. டிஃப்ரெண்ட் புரிஞ்சுக்கணும்.
மூன்றாவது கேள்வி, பிட் இந்திய சட்டத்தின் ஒரு முக்கிய மாற்றம் என்ன? ஏ இந்திய அரசியல் மற்றும் வணிக அதிகாரம் ஒருங்கிணைப்பு, பி ஒற்றை உறுப்பினர் கட்டுப்பாடு, சி இரட்டை கட்டுப்பாடு அமைப்பு, டி வணிக குழு பரிசு. இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இரட்டை கட்டுப்பாடு அமைப்பு அப்படின்றது ஏற்படுத்தப்பட்டது. இதில் வந்து அரசியலை ஒருங்கிணைக்கவும் வணிக மையத்தை வந்து ஒருங்கிணைக்கவும் அப்படின்ட்டு இரட்டை கட்டுப்பாடு அமைப்பாக செயல்பட்டது. அது பின்னாடி காணலாம். அடுத்து நான்காவது கேள்வி, பிட் இந்திய சட்டத்தின்படி எத்தனை பேர் கொண்ட கட்டுப்பாட்டு வாரியம் அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து ஆறு பேர் கொண்ட ஒரு அந்த கட்டுப்பாட்டு வாரியம் என்பது புதுசாக ஒழுங்கு சாரி பிட் இந்திய சட்டத்தில் கொண்டு வரப்பட்டது. இந்த ஒழுங்கு சீர் ஒழுங்குமுறை சட்டத்தில் உள்ள குறைபாடுகளை நீக்குவதற்காக இந்த பிட் இந்திய சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதில் ஆறு பேர் கொண்ட ஒரு கட்டுப்பாட்டு வாரியம் என்ற ஒரு புது அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. அடுத்த ஐந்தாவது கேள்வி, கட்டுப்பாட்டு வாரிய உறுப்பினர்கள் யார் மூலம் நியமிக்கப்பட்டனர்? இவங்க யார் மூலம் நியமிக்கப்பட்டாங்கன்னா இங்கிலாந்து அரசரால் நேரடியாக நியமிக்கப்பட்டனர். அடுத்த ஆறாவது கேள்வி, இயக்குனர் குழு எந்த அம்சத்தில் மாற்றம் செய்யப்பட்டது? இந்த இயக்குனர் குழுவில் எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படவில்லை. அடுத்து எட்டாவது கேள்வி, தலைமை ஆளுநரின் அவை, அதாவது தலைமை ஆளுநர் பிளஸ் நான்கு ஆலோசனை குழு உறுப்பினர்கள் இருந்தாங்க. இப்போ தலைமை ஆளுநரின் அவை உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வாறு மாறியது? எப்படின்னா அந்த நான்கு ஆலோசனை குழு உறுப்பினர்களிலிருந்து மூன்றாக மாறியது. அதற்கு விடை வந்து ஏ நான்கிலிருந்து மூன்றாக மாறியது. அடுத்து பிட் இந்திய சட்டத்தின், அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு பிட் இந்திய சட்டத்திற்கு மற்றொரு பெயர் என்ன? என்னன்னா கிழக்கிந்திய கம்பெனி சட்டம். இது வந்து ஒழுங்குமுறை சட்டத்தின் ஒரு திருத்தம் தான் வந்து இந்த பிட் இந்திய சட்டம். அடுத்து அரசியல் நடவடிக்கைகள் யாருடைய கீழ் விடப்பட்டது? இந்த அரசியல் நடவடிக்கைகளெல்லாம் வந்து யார் மேற்கொள்வான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பேர் கொண்ட புதியதாக அமைக்கப்பட்ட கட்டுப்பாட்டு வாரியம் மேற்கொள்ளும். வணிக நடவடிக்கைகள் யார் கீழ் விடப்பட்டது? இது வந்து இயக்குனர் குழு கீழே விடப்பட்டது. இந்த வணிக நடவடிக்கைகள்லாம் இயக்குனர் குழு பார்த்துக்கும். அதாவது தலைமை ஆளுநர் ப்ளஸ் அந்த மூன்று பேர் கொண்ட ஆலோசனை குழு அப்படின்றது இது பண்ணும். அதில் வந்து ஒருத்தர் பாதுகாப்பு அதிகாரியாக ஒருத்தர் செயல்படுவார். அரசியல் நடவடிக்கைகளை எல்லாம் வந்து யார் பார்த்துப்பாங்கன்னு பார்த்தா அந்த போர்ட் ஆஃப் கண்ட்ரோல், கட்டுப்பாட்டு வாரியம் என்ற அந்த அமைப்பு பார்த்து கொள்ளும். பன்னிரெண்டாவது கேள்வி, இந்த பிட் இந்திய சட்டம், அதாவது ஒழுங்குமுறை சட்டம் திருத்தம் செய்ய வந்த முக்கிய காரணம் என்ன? ஏன்னா ஒழுங்குமுறை சட்டத்தில் இருந்த குறைபாட்டின் காரணமாக ஒரு நிர்வாக முடிவு எடுக்க முடியாத காரணமாகவும் ஊழல் மற்றும் முறைகேடு காரணமாகவும் இந்த ஒழுங்குமுறை சட்டம் திருத்தப்பட்டது பிட் இந்திய சட்டத்தின் மூலமாக. பதிமூன்றாவது கேள்வி, பிட் இந்திய சட்டம் எந்த நாள் வரை நடைமுறையில் இருந்தது? இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஏன்னா அந்த பெரும்புரட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி முடிவுக்கு வந்து ஆங்கில இங்கிலாந்து அரசு நேரடியாக இந்தியாவை நிர்வாகம் செய்யும்.
பதினான்காவது கேள்வி, இந்தியாவில் பிரிட்டிஷ் உடைமைகள் என்ற வார்த்தை முதல் முறையாக பயன்படுத்தப்பட்ட சட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் உடைமைகள் அப்படின்றத எப்போ இது பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிட் இந்திய சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, பிட் இந்திய சட்டம்படி இந்திய தலைமை ஆளுநரின் முடிவு எப்படி கருதப்பட்டது? எதுனா அவர் எடுக்கிறது தான் வந்து இறுதி முடிவு அப்படின்ட்டு கருதப்பட்டது. அதனால் அந்த ஆலோசனை குழு உறுப்பினர்களுடைய அந்த இது வந்து குறைக்கப்பட்டது, அவர்களுடைய அதிகாரம். இந்த ஒழுங்குமுறை சட்டத்தின் மூலமாக தலைமை ஆளுநரோட பவர் கம்மியாக இருந்துச்சு, அந்த ஆலோசனை குழு உறுப்பினர்களுடைய பவர் தான் அதிகமாக இருந்தது. பிட் இந்திய சட்டத்தின் போது தலைமை ஆளுநர் அந்த ஒற்றையாட்சி முறை, அந்த தலைமை ஆளுநர் எடுக்கிறது தான் டிசிஷன் அப்படின்றது மாதிரி ஆகப்பட்டது. அவர் எடுக்கிறது தான் இறுதி முடிவு. நன்றி. வாரன் ஹேஸ்டிங்ஸ் எப்போது தமது பதவியை விட்டு விலகி இந்தியாவிலிருந்து வெளியேறினார்? எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து ஜூன் மாதம் இந்தியாவை விட்டு வெளியேறாரு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு கொண்டு வந்த இந்த பிட் இந்திய சட்டத்தின்படி அவருக்கு வந்து யாருக்கு வாரன் ஹேஸ்டிங்ஸ்க்கு அதிர்ச்சியாகவும் ஏமாற்றமாகவும் இருந்துச்சு. அவர் அந்த பிரதமர், அவங்க இங்கிலாந்து பிரதமர் அந்த ஃபிட்டு இளைய ஃபிட்டு அவர் இங்கிலாந்தில் ஆற்றின அந்த உரை வந்து இவரை வந்து குற்றம் கூறுவதாக இருந்தனால அவர் வந்து பதவியை விட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து ஜூன் மாதம் விலகினார். வாரன் ஹேஸ்டிங்ஸ் மீது நாடாளுமன்றத்தில் குற்றச்சாட்டு கடைசியாக எப்பொழுது விசாரணை முடிந்தது? எந்த ஆண்டு முடிந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் எல்லா விசாரணையும் முடிந்தது. எப்போ யார் அவர் மேலே இந்த விசாரணைகளெல்லாம் இது பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அடுத்து வாரன் ஹேஸ்டிங்ஸ் மீது, அதாவது எட்மண்ட் பர்க் எத்தனை குற்றச்சாட்டுகளை சுமத்தினார்? சுமார் இருபத்தி ரெண்டு குற்றச்சாட்டுகளை அவர் மீது சுமத்தினார் வாரன் ஹேஸ்டிங்ஸ் மீது. ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் அனைத்து வழக்குகளில் இருந்தும் வந்து என்ன பண்ணுறாரு, விடுவிக்கப்பட்டார். வாரன் ஹேஸ்டிங்ஸ் மீது வாரன் ஹேஸ்டிங்ஸ் மீது அவருக்கு எதிரான முக்கிய குற்றச்சாட்டுகளில் எந்த வழக்கு என்ன? ஏ ரோகிலாப்பூர், பி நந்தகுமார் வழக்கு, சி ஜெயித் சிங் பதவி நீக்கம், டி அயோத்தி பேகம்கள் துன்புறுத்தல். இவை அனைத்துமே வந்து வாரன் ஹேஸ்டிங்ஸ் மீது இருந்த குற்றச்சாட்டு வழக்கு. வங்காளத்தில் செல்வாக்கு பெற்ற அதிகாரியான நந்தகுமார் எந்த குற்றச்சாட்டால் எந்த குற்றச்சாட்டால் அவர் வந்து தூக்கிலிடப்பட்டார்? மரண தண்டனை, மறுமணம் செய்யப்பட்டார் இல்லை, மரண தண்டனை செய்யப்பட்டார். எதுனா பொய் கையெழுத்து. இது என்ன பண்ணாங்கன்னா இந்த இதில் வந்து ஆங்கில சட்டம் பின்பற்றப்பட்டது. இதில் வாரன் ஹேஸ்டிங்ஸும் தலைமை நீதிபதி சர் எலிஜா இம்பேவும் சதி செய்தனர் அப்படின்ட்டு கூறப்பட்டது. அந்த பொய்யான கையெழுத்து இட்டார் அப்படின்றதுக்காக அவருக்கு மரண தண்டனை கல்கத்தா உச்ச நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டது.
வாரன் ஹேஸ்டிங்ஸ் யாருடன் சதி செய்து நந்தகுமாருக்கு எதிராக செயல்பட்டார் என்று கூறப்பட்டது? யார்னா கல்கத்தா அந்த த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சார் எலிஜா இம்பேவுடன் இணைந்து இந்த சதி திட்டத்தில் ஈடுபட்டார் அப்படின்ட்டு கூறப்பட்டது. வாரன் ஹேஸ்டிங்ஸ் செய்த தவறுகளுக்கு கீழ்காணும் பகுதி ஒன்று சம்பந்தப்பட்டது. எதுன்னு பார்த்தீங்கன்னா காசி அரசர் செயித் சிங்கின் மீது அதிக அபராதம் விதித்தல். இது அவர் கப்பம் கட்ட முடியாதனால அவருடைய பகுதிகளை வந்து இணைச்சிட்டாங்க. முறையற்ற வகையில் பதவி நீக்கம் செய்தாங்க. யார்? ஜெயித் சிங் என்பவரை. அயோத்தி பேகம்கள் மற்றும் வங்காள நவாப்பின் தொடர்பில் வாரன் ஹேஸ்டிங்ஸ் எதை செய்தார்? என்ன பண்ணார்னு பார்த்தீங்கன்னா வங்காள நவாப்பின் அன்னையும் பாட்டியும் அயோத்தி பேகம்கள் எனப்பட்டனர். அவர்களிடமிருந்து என்ன பண்ணுறாரு? பணம் பறிக்க நவாப்பு நவாப்பிற்கு அவர்கள் மீது பணம் பறிக்கும் உதவியை வந்து செய்தார். அதனால் படை உதவி அளித்தார். இப்போ வங்காள நவாப்பின் அன்னையும் பாட்டியும் அயோத்தி பேகம்கள். அவர்களிடமிருந்து பணம் பறிக்க முயன்ற நவாப்பிற்கு வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்ன பண்ணுறாரு? பதை படை உதவி அளித்தார். அப்போ சி நவாப்பிற்கும் அவர்கள் மீது பணம் பறிக்கும் உதவிக்கு அளித்தார். அயோத்தி பேகம்களிடமிருந்து பணம் பறிக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணார். யார்? வாரன் ஹேஸ்டிங்ஸ். யாருக்கு ஹெல்ப் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா நவாப்புக்கு.